நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மனுஷங்களா பிறந்த நாம நம்மளோட வாழ்க்கையில சில நாட்களை சந்தோஷமா கொண்டாடுறோம், சில நாட்களை துக்கமா கொண்டாடுறோம். இந்த மாதிரி ஒரு சில நாட்கள் மனுஷங்களுக்கே தெரியாம ஒரு சிலரால மறைக்கப்படுது. அப்படி ரொம்ப முக்கியமான புனிதமான புராணங்கள்ல எழுதப்பட்டிருக்க ஒரு நாட்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமான நாள். இந்த நாள்ல பாத்தீங்கன்னா ஏழு ஜென்ம பாவங்களும் விலகிறதுக்கான ஒரு பரிகாரம் இருக்கு. அது என்ன அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நீங்க என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த உலகமே உயிர் பெற்று வாழ சூரியனே காரணம். அந்த சூரிய பகவானின் அருளை பெற உகந்த நாளாக ரத சப்தமி தினம் அமைஞ்சிருக்கு. ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் வரும் சூரியன் தனது ரதத்தில் வடக்கு நோக்கி பயணத்தை ஆரம்பிக்கும் நாள் தான் ரத சப்தமி அன்று அழைக்கப்படுகிறது. ரத சப்தமி அன்று சூரியனை வழிபட்டால் நோய்கள் அகலும், ஆரோக்கியம் சிறக்கும். தை மாதத்தில் அமாவாசைக்கு அடுத்த ஏழாவது நாள் வரும் சப்தமி திதியே ரத சப்தமியாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் தை அமாவாசை மாத கடைசியில் வந்ததால் இந்த வருடம் ரத சப்தமி தினம் மாசி மாதம் நான்காம் தேதி, அதாவது பிப்ரவரி பதினாறு அனுசரிக்கப்படுகிறது. ரத சப்தமி நாளில் சூரியன் பிறந்ததாக கருதப்படுவதாலும் அந்த நாள்ல சூரியனுக்கு விசேஷமான ஒளி பிறப்பதாலும் அன்றைய தினத்தில் விரதம் கடைபிடித்து சூரிய பகவானை வழிபட வேண்டும். இந்த நாள் சூரிய ஜெயந்தின்னு அழைக்கப்படுது. ரத சப்தமி அன்றுதான் சூரியன் வடதிசையில் இருந்து ஆறு மாத காலத்திற்கு உலகிற்கு ஒளி தருவார். ரத சப்தமி நாளையொட்டி கங்கை உள்ளிட்ட புண்ணிய ஆறுகள் தீர்த்தங்களில் ஏராளமானோர் புனித நீராடி சூரிய பகவானை வழிபடுவாங்க. இன்றைய தினம் சூரியன் பயணிக்கும் தேரை இழுத்து செல்லும் ஏழு குதிரைகளும் ஒரு சேர வடக்கு நோக்கி திரும்பி பயணத்தை தொடங்குகின்றன. ரத சப்தமி நாள் என்ன செய்யணும்னு பார்த்தா, இந்த இனிய நாளில் சூரிய உதயத்தில் எழுந்து புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடுறது சிறப்பு சேர்க்கிறதா இருக்கு. அப்படி செய்ய இயலாதவங்க வீட்டுல சூரிய ஒளிப்படும் இடத்துல நின்றபடி நீராடணும். ரத சப்தமி அன்று காலையில குளிக்கும் போது சூரியனுக்கு பிடித்த எருக்கன் இலைகளை ஏழு எடுத்து அடுக்கி அதன் மீது அற்றதை எண்ணி வைக்க வேண்டும். அது கூடவே ஆண்களுக்கு விபூதியும் பெண்களுக்கு மஞ்சள் பொடியும் வைக்கணும். இவ்விலையடுக்கை தலை மீது வைத்து ஸ்நானம் செய்யணும். இப்படி செய்யறதுனால மின்சாரம் எப்படி செம்பு கம்பி வழியா பாய்கிறதோ அது போலவே சூரியனின் ஏழு வகை கதிர்களும் இன்றைக்கு மட்டும் எருக்க நிலை வழியே இழுக்கப்பட்டு விரைவில் நம் உடலில் பாய்ந்து உடல் உபாதைகளையும் நோய்களையும் நீக்குது. ரத சப்தமி என்று சுத்தமான இடத்துல செம்மண் பூசி இதுல சூரிய ரதம் வரையணும். அதுல சூரிய சந்திரனை வரைஞ்சி பவனி வர்றதா மனசுல நினைச்சுக்கணும். அதற்கு சந்தனம், மஞ்சள், குங்குமம் இட்டு சிவப்பு நிறம் உட்பட பல்வேறு வாசனை மலர்களால அர்ச்சித்து சூரிய நாராயணரை வழிபடலாம். இது மட்டும் இல்லாம ஒரு எளிமையான வழியை கூட நீங்க ஃபாலோ பண்ணலாம். சர்க்கரை பொங்கல், உளுந்த வடை நெய்வேத்தியமா படைச்சு பூஜை செய்யலாம். வாசல்ல சூரிய ஒளி படுற இடத்துல ரதம் வரைஞ்சி அரிசி, பருப்பு, வெல்லம் படைக்கலாம். ரத சப்தமி அன்று தொடங்குற தொழில் பணிகள் ரொம்பவே சிறப்பா அமையும். இந்த நாள்ல செய்யற தான தர்மங்களுக்கு பல மடங்கு பலன் உண்டு. எல்லா தெய்வங்களும் கண்களுக்கு தெரிவதில்ல. ஆனா கண்ணுக்கு தெரிந்த சூரியனை ரத சப்தமி நாள்ல வழிபடும் போது சூரியனை நோக்கி ஓம் நமோ ஆதித்யாயன்னு சொல்லி வணங்கலாம். இந்த ரத சப்தமி நாள்ல கோவில்ல உள்ள சூரிய பகவானுக்கு சிவப்பு நிற வஸ்திரம் வழங்கினா ஏழு ஜென்ம பாவமும் விலகிரும். அடுத்த ஏழு தலைமுறையும் சீரும் சிறப்புமா வாழ்வாங்க. இன்றைய நாள்ல நாம வழங்குற தான தர்மம் எல்லாத்தையுமே சூரிய பகவான் அந்த ரதத்துல எடுத்து சென்று நம்ம முன்னோர்களுக்கு வழங்குவாராம். இதனால பித்ருக்களின் ஆசையும் பரிபூரணமா கிடைச்சு நம்ம வாழ்க்கையும் இந்த ஜென்மமுமே முழு பலன் பெறும்னு சொல்றாங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா வீடியோ லைக் பண்ணுங்க.